One second one second one செகண்ட்ங்க. வணக்கம். நம்மளை யார் ஆள போகிறாங்க, நம்மளை யார் ஆளணும், நம்மையும் நம்ம சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடியவர்களும் மற்றும் நம் நாட்டையும் யார் ஆள வேண்டும், நம் நாட்டை உலக அரங்கில் யார் ரெப்ரசன்ட் பண்ணும், அது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி இந்தியாவாக இருந்தாலும் சரி யார் ரெப்ரசன்ட் பண்ணும் அப்படின்றதில் நம்ம எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குமோ அதே அளவிற்கு நம்மளை இந்த ஒரு எலெக்ஷன் ப்ராசஸ் அதில் நம்ம அந்த ஆட்களை தேர்ந்தெடுப்பதில் என்ன என்ன மாதிரியான வழிமுறைகள் இருக்குது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிறதுலையும் நாம் கொஞ்சம் முனைப்போட செயல்பட வேண்டுங்க. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ஒரே பாரதம் மற்றும் ஒரே தேர்தல் அப்படின்ற ஒரு விஷயம் பேசி பேசு பொருளாக இருக்கிறது. கேபினெட் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அது மேபி நெக்ஸ்ட் செஷனில் அதை நடைமுறைக்கு கொண்டு வந்துடலாம், சரிங்களா? ஸோ அதை பற்றி நாம டீட்டெயிலாக கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எப்போவுமே ஒரு விஷயத்தை பற்றி முழுமையாக நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாகவே ஒன்று அது சரியில்லைன்னு போராட்டத்தில் இறங்கிறோம், இல்லை அப்படின்னா அதை முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிடறோம், சரிங்களா? ஆனால் அந்த விஷயத்தை முழுமையாக நம்ம என்ன பண்ணுறது இல்லை அப்படின்னா தெரிஞ்சுக்கிறது இல்லை, ஆராய்ச்சி பண்ணுறது இல்லை. நீங்கள் கவலையே பட வேண்டாம். நம்மளுடைய Voice of M P R channel வழியாக ஒவ்வொரு விஷயத்திலையும் முக்கியமாக இன்று ஒரே பாரதம் ஒரே தேர்தலில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அதில் இருக்கக்கூடிய தீமைகள் என்ன, அது வந்தால் நம்மளுடைய இந்திய ஜனநாயகம் எந்த அளவுக்கு இருக்கும், அது வரல அப்படின்னா நம்ம ஜனநாயக மாற்றம் மற்றும் ம நம்மளுடைய தனி மனித அடிப்படை உரிமைகள், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ், அரசியல் அமைப்பின் பால் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அடிப்படை உரிமைகளில் எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணோம். இது அனைவருக்கும் சாமானிய மக்களுக்கும் புரியும் வண்ணம் எடுத்துரைக்கப்படும், சரிங்களா? நம்மளுடைய கிளாஸில் நான் சொல்கிறேன், அதை நம்ம பார்க்கலாங்க. சரி, ஓகே. ஃபர்ஸ்ட்டு இந்த ஒரே பாரதம் ஒரே தேர்தல் அப்படின்றதுல என்ன சொல்கிறாங்க, அது அது ஒன் லைனில் சொல்லணும் அப்படின்னா, ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா என்னன்னா, ஒன்றும் இல்லைங்க. அதாவது மக்களால் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்படக்கூடிய நபர் அப்படின்றவங்க நம்ம எம்பின்னு சொல்லுவோம், லோக்சபா எம்பி, ஓகேங்களா? மக்களவை எம்பி நம்ம அனுப்புகிறோம் இந்த தேர்தலையும், ஓகேங்களா? அந்த லோக்சபா எம்பியில இருந்து அந்த தேர்தலில் இருந்தால் நம்ம பிரைம் மினிஸ்டர் எலெக்ட் பண்ணி எடுக்கிறோம், சரிங்களா? ஓகே, அந்த எம்பிகளால். அடுத்தது அதே மாதிரி மக்களால் தமிழ்நாட்டு சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய எம்எல்ஏக்கள், ஓகேங்களா? இவர்களும் இவர்களுடைய எலெக்ஷனையும் ஒரே டைம்ல நடத்தக்கூடியது தான், சைமல்டேனியஸாக நடத்தக்கூடியது, சேம் டைம்ல நடத்தக்கூடியது தான் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டங்க, சரிங்களா? சரி, ஓகே சார். அப்போ இந்த லோக்சபாவுக்கும் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மக்களவைக்கும் தமிழ்நாடு சட்டசபைக்கும் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏஸை ஒரே டைம்ல எலெக்ட் பண்ணி எடுக்கக்கூடியது மட்டும்தான், அது மட்டும்தான் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் திட்டத்துக்கு கீழே வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது மட்டும் கிடையாது. மேபி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்சாயத்து எலெக்ஷன், முனிசிபாலிட்டிஸ் எலெக்ஷன் இருக்கு இல்லையா, அதையும் அதை கூட இன்க்ளூட் பண்ணி எல்லா எலெக்ஷனையும் ஒரே சைமல்டேனியஸில் நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நடத்தலாம். இப்போ உங்களுடைய யோசனை எனக்கு புரியுது, எப்படி இவ்வளோ பெரிய எலெக்ஷனை மொத்தமாக எல்லா எலெக்ஷனையும் ஒரே டைமில் நடத்தி முடிக்க முடியும்? இது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கும்? அது நடத்த முடியுமா முடியாதா? சரி, எதனால் இது எல்லாத்தையும் ஒன்றா நடத்தணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க? கவலை வேண்டாங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்த்துடலாம். சரிங்களா? சரி, இது ஃபஸ்ட்டு இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை யார் ரெக்கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹை கமிட்டி மத்திய அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் அவர்களால் அமைக்கப்பட்ட ஒரு கமிட்டி, கோவிந்த் கமிட்டி அப்படின்றவர்களால் தான் இந்த ரெக்கமெண்டேஷன் முன்னெடுத்து வைக்கப்பட்டது. சரிங்களா? இது அக்செப்ட் பண்ணிட்டு கேபினெட் அப்ரூவலும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகே, இது சரி வர வரும் அப்படின்ற மாதிரி இவர் நிறைய ரெக்கமெண்டேஷனை முன்னெடுத்து வச்சிருக்காருங்க. சரிங்களா? என்னென்ன பண்ணலாம், எப்படி எலெக்ஷன்ஸ் நடத்தலாம் அப்படின்ற எடுத்து வச்சிருக்காரு. அதை நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். சரி, அதற்கு முன்பாக இந்த மாதிரியான ஒரு எலெக்ஷன் திட்டம் இதுக்கு முன்னாடி நமக்கு தெரியுமா? ஓகேங்களா? இந்திய மக்களுக்கு பரிச்சயமான ஒன்றா இது நமக்கு தெரியுமா, நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ், நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் இந்தியாவில் லோக்சபா எலெக்ஷன் மற்றும் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் எலெக்ஷன் இது இரண்டுமே பேரலா சைமல்டேனியஸா ஒரே டைம்ல நடந்தது தான். ஓகேங்களா? அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களில் ஏற்படக்கூடிய, நமக்கு புரியும் வண்ணம் சொன்னோம்னா அந்த முதலமைச்சருக்கான எலெக்ஷன் இருக்குல்லையா, எம்எல்ஏ எலெக்ஷன், அதுவும் மற்றும் பிரைம் மினிஸ்டரை சூஸ் பண்ணக்கூடிய இந்த எம்பிஸ் எலெக்ஷனும் என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரே டைம்ல சைமல்டேனியஸாக நடந்தது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும். சரிங்களா? ஏன் அதுக்கப்புறம் நடக்கல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா because of நிறைய டிசொல்யூஷன்ஸ், கவர்மெண்ட் நிறைய டிஸ்மிஸ் ஆச்சு. ஓகேங்களா? அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் நிறைய டிஸ்மிஸ் ஆச்சு. வந்து இடையில என்ன பண்ணாங்கன்னா இந்த நம்பிக்கையில்லா தீர்மானங்கள்லாம் நிறைய அரசாங்கத்தின் மீது கொண்டு வந்து இது இந்த கவர்மெண்ட் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இந்த அரசாங்கத்தை கவிழ்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிசொல்யூஷன் நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய வெற்றிடம் உருவாக ஆரம்பிச்சது. நிறைய மாநிலங்களில் சீஃப் மினிஸ்டர் இல்லாத போயிட்டாங்க, நிறைய வெற்றிடங்கள் உருவாக ஆரம்பிச்சது. அங்கு வேற வழியே இல்லாத ஜனாதிபதி ஆட்சி முறை கொண்டு வர ஆரம்பிச்சது. ஸோ அப்படி ஏற்பட்டதுக்கு அப்புறம் சரி, ஜனாதிபதி ஆட்சி முறை கொண்டு வந்து இது இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய வண்ணம் தான் இருக்குமா, இது அர மத்திய அரசாங்கத்தினுடைய நேரு நேருபடி கட்டுப்பாட்டு கீழே வந்துருமோ அப்படின்ற மாதிரியான சில கான்ஃபிளிக்ட்னால என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கு அப்புறத்துல இருந்து என்ன பண்ணோம்னா பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்ல முக்கியமாக இந்த நம்முடைய பிரைம் மினிஸ்டர் செலெக்ஷன்ஸ் அண்ட் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ்க்கு எலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் டைம் பீரியட்ல என்ன பண்ணாங்க அப்படின்னா கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. சரி, ஓகே. அப்போ இது ஒரு செமி பிரசிடென்ஷியல் ஃபார்ம், அதாவது ஜனாதிபதிக்கு கீழே தான் இது பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் பாராளுமன்றத்தின் அடிப்படையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் நம்மை ஆள வேண்டும் அப்படின்ற முறை போய் அதை தாண்டி ஏதாவது ஒரு மாநிலங்களை வெற்றிடம் ஏற்பட்டுருச்சுன்னா அது வந்து நம்மளுடைய டைரக்டா ஜனாதிபதி கட்டுப்பாட்டின் கீழே மத்திய அரசாங்கத்தின் கீழே வந்துருமோ, இது ஒரு semi presidential form of government கீழே கொண்டு வந்துருமோ ஸ்ரீலங்கா மாதிரி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டீங்கன்னா கேட்டீங்க அப்படின்னா நான் ஆமான்னு சொல்ல இல்லைன்னு சொல்ல, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், நீங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஆமாவா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றது. சரியா? சரி, ஓகே.
இப்போ இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்ற திட்டத்தில் என்னென்ன மாதிரியான அட்வான்டேஜ் அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதாவது இதோட நன்மைகள் என்னன்றதை சொல்லிடுறேன், அடுத்ததுடைய தீமைகள் என்னென்னன்றதை சொல்கிறேன். இது வேணுமா வேணாமான்றது உங்களை தீர்மானிக்க விட்டுறது. ஏன்னா யாருடைய ஒரு தீர்மானத்திலும் முடிவுலையும் நம்மளுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடாது. ஸோ நான் உங்களை தீர்மானிக்க விட்டுறேன், நீங்கள் அதை முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், இதனுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ்லையும் மற்றும் மத்திய அளவில் எலெக்ஷன் வெவ்வேறு நேரங்களில் நடத்தப்படக்கூடிய காரணத்தினால அதிகமான அளவிற்கு செலவுகள் ஏற்படுது. அதிகமாக நம்ம பணம் செலவு ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இல்லை சார் எங்களுக்கு புரியல அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பொது தேர்தலில் கிட்டத்தட்ட பத்து புள்ளி ஐந்து கோடி இந்த எலெக்ஷன் நடத்துறதுக்கு மட்டும் நம்ம செலவு போட்டோம் செலவு பண்ணோம். இப்போ ரீசெண்டாக நடக்கப்பட்ட இந்த பொது தேர்தலில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் என்ன பட்டிருக்குன்னா, இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் நடத்தி முடிக்கிறதுக்காக மட்டும் நம்ம செலவு பண்ணியிருக்கோம். எதுக்கு அவ்வளோ செலவு அப்படின்ற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா, போலிங் ஆஃபீஸர்ஸ்க்கு ஓகேங்களா, மிலிட்ரி பர்சன்ஸை ஷிஃப்ட் பண்ணோம் ஓகேங்களா, ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய விவி பேட்ஸ் ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எடுத்துகிட்டு போயிட்டு விவி பேட்ஸு, அதுக்கப்புறம் பேலட் மிஷின்ஸ் வைக்கிறது, அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த மிஷின்ஸ் எல்லாம் ஷிஃப்ட் பண்ணி வைக்கிறது, எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் அறிவிக்கக்கூடியது, அதுக்கப்புறம் போகிறது வரைக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எலெக்ஷன் அறிவித்த டைமில் இருந்து எலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி அது ரிசல்ட் அறிவிக்கக்கூடிய டைம் வரைக்கும் இந்தியாவினுடைய பொருளாதாரத்திலும் சில வீழ்ச்சிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, எம்சிசி. அதாவது எலெக்ஷன் தேதி அறிவிக்கிறாங்கன்னா அப்பல இருந்து எலெக்ஷன் நடந்து முடிகிற வரைக்கும் அரசாங்கம் எந்த விதமான ஒரு பாலிசியும் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு பாலிசி இப்போ நான் வந்து நியாய விலை கடைகளில் ஃப்ரீயாக சர்க்கரை தரேன் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா, அது ஏதாவது ஒரு வகையில் மக்களை இந்த அரசாங்கம் வந்தால் நல்லா இருக்க மாட்டேங்குது, இப்போவே நிறைய ஃப்ரீயான பொருட்கள் நமக்கு தரேன்னு சொல்லி சொல்கிறாங்க, தராங்களே தரேன்னு சொல்லி சொல்கிறது வேற, தராங்களே அப்படின்னு சொல்லி சொன்னால் அது மக்கள் இம்பாக்ட் ஆகி அவங்களுக்கே திரும்ப ஓட்டு போட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படின்ற ஒன்று கொண்டு வந்து அதை கொஞ்ச நேரத்துக்கு ஸ்டாப் பண்ணி வைப்பாங்க, ஒரு ஃப்ரீஸ் பண்ணி வைப்பாங்க. அப்போது தேர்தல் வாக்குறுதிகளை தாண்டி நிறைய வாக்குறுதிகள் ஏற்கனவே கொண்டு வந்த பாலிசிஸை கண்டினியூ பண்ண முடியாத போயிடும். அப்படி கண்டினியூ பண்ணாமல் விட்டு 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 நம்ம பண்ணோம்னா மக்கள் கையில் பணப்புழக்கமும் சரி, மக்களுக்கு அன்றாட தேவைப்படக்கூடிய பொருட்களும் சரி, அந்த மக்கள் தினமும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கத்தினால் செய்யப்படக்கூடிய அந்த பாலிசிஸும் சரி, சற்று தாமதமும் குறைவும் ஏற்படுது. இதனால ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஜிடிபியிலும் சிறிதளவு வீழ்ச்சி ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய கமிட்டி ரெக்கமெண்டேஷன் என்ன பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூறப்பட்டிருக்கு. சரிங்களா? சரி, ஓகே.
அடுத்து கவர்னன்ஸ் கண்டினியூட்டி. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி நம்ம கொடுத்துட்ருக்கோம், மக்கள் எல்லாம் பெரிதாக வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம ஆட்சி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது திடீர்னு ஒரு எலெக்ஷன் ஒரு மாநிலத்தில் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய கட்டுப்பாடுகள் போட்டுருவாங்க. ஓகேங்களா? இந்த மாநிலத்துக்குள்ளே பணம் எதுவும் நிறைய கொண்டு வரக்கூடாது, நிறைய இந்த டைம் பீரியட் வரைக்கும் பணம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, குறைந்தபட்சம் எவ்வளோ பணம் மட்டும் நாற்பத்தொம்பதாயிரம் மட்டும் தான் கையில் வச்சுக்கணும், அதுக்கு மேலே பணம் இருந்தால் சீஸ். இது பிஸ்னஸில் மிகப்பெரிய முடக்கடி ஏற்படும். அது மட்டும் இல்லாத அந்த அரசாங்கத்தினுடைய ஆளுமையில மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி ஏற்படுவதாக கருதப்படுகிறது. சரிங்களா? அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா ஓட்டர்ஸோட எண்ணிக்கை அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ என்னடா இது, பஞ்சாயத்துக்கு ஒரு தனியாக ஒரு டைமு, முனிசிபாலிட்டி எலெக்ஷனுக்கு ஒரு தடவை டைமு, அதுக்கப்புறம் ஸ்டே எஸ் நம்ம எம்எல்ஏ எலெக்ஷன் தனியாக, எம்பி எலெக்ஷன் தனியாக, ஒவ்வொரு டைமும் ஓட்டு போட்டு வெளி மாநிலங்களில் வேலையில் இருக்கலாம், வெளி ஊர்களில் வேலையில் இருக்கலாம், ஒவ்வொன்றும் தனித்தனியாக நான் ஓட்டு போட்டுட்டு இருக்கும் பொழுது நான் அதுக்கு அதுக்கு ஒன்று லீவ் அப்ளை பண்ணிட்டு வரணும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் நான் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு செலவு பண்ணி நான் இவ்வளோ செலவு பண்ணிட்டு போய் ஓட்டு போடணுமா, காசு வாங்க நான் வந்து வாங்குற சம்பளமே கம்மி, ஸோ அப்படின்ற ஒரு அலட்சியம் ஏற்படக்கூடிய காரணத்தினால இந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் பெருமளவில் குறையிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. சப்போஸ் தனித்தனியாக தேர்தல் வச்சா. ஆனால் ஒரே தேர்தல் முறையை கொண்டு வரும் பொழுது அதிகமான எண்ணிக்கையில் ஓட்டிங் நடப்பதற்கு அதிகமான பர்சன்டேஜ் சதவீத விகிதம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. அப்போ ஓட்டிங்ஸ் ரொம்ப அதிகமாக விழுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்க அப்படின்னா சொல்லி சொல்றாங்க. மேலும் இதனால் ஏற்படக்கூடிய எக்கனாமிக் பெனிஃபிட் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, கிட்டத்தட்ட ஒரே டைம்ல எலெக்ஷன் நடக்கும் பொழுது சீக்கிரமா எலெக்ஷன் நடத்தி முடிச்சிடலாம். நடத்தி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லா எலெக்ஷனுமே அதுக்கப்புறம் கரெக்டாக நம்மளோட பாலிசிஸை கொண்டு போகலாம். இந்தியாவுடைய ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி அதிகமாகும், இந்தியாவுடைய ஒட்டுமொத்த உள்நாட்டு வருமானம் அதிகமாகும், மற்றும் இந்தியாவுடைய ஏற்றுமதி இறக்குமதிகள் இவையும் அதிகமாகும். இந்தியாவுடைய வருமானமே பெருமளவில் என்ன பண்ணும் அப்படின்னா அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை தான் என்னன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா பதினெட்டாவது லோக்சபா எலெக்ஷன், அதாவது லாஸ்ட்டாக நடந்த அந்த ஒரு எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அபகரிச்சிருக்காங்க. இந்த பணம் மக்களுக்கு ஓட்டிற்காக கொடுக்கப்பட்டது. இப்ப ஒரே எலெக்ஷன் நான் கொண்டு வரேன், ஒரே எலெக்ஷன் எல்லா இடத்துக்கும் கொண்டு வரேன் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு சீரிய அளவில் எல்லா இடத்துலையும் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸோ போலீஸோ மற்றும் சிஆர்பிஎஃப் வீரர்களோ எல்லாத்தையும் மொபிலைஸ் பண்ணி ஈஸியாக நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னா பணம் யாருக்கும் விநியோகம் பண்ணாமல் ட்ராக் பண்ணி அதை தடுத்து நிறுத்த முடியும். ஆனால் வெவ்வேறு டைமில் எலெக்ஷன் நடக்கும் பொழுது எல்லா டைமும் அந்த அளவுக்கு ஹைலி அக்கௌண்டபிளா ஹைலி ரெஸ்பான்சிபிளா நாம் அதை பார்த்துக்கிட்டு இந்த இந்த பணம் விநியோகம் பண்ணுறதை தடுத்து நிறுத்துவோம் முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ஆனால் ஒரே டைம்ல எலெக்ஷனாக இருக்கும் பொழுது இதை நம்மளால் என்ன முடியும்னா மிகவும் சிறப்பாக சிறப்புற்று செய்ய முடியும் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்து இல்லை அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஏன்னா கடைசி நடந்த லோக்சபா எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்தாயிரம் கோடி ரூபாய் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Election Commission of India seize பண்ணியிருக்காங்க. அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்த முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எலெக்ஷன் கமிஷன் மானிட்டரிங் அப்படின்றது மிக சிறப்பான முறையில் செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். சரி, ஓகே, இதில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்ன? ஓகேங்களா, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸ், அதாவது டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு சொல்ல முடியாது, சேலஞ்சஸ், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரி, ஓகேங்க, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கொண்டு வரோம். இப்போ மத்திய அரசாங்கம்ல ஒரு ஆட்சி இருக்கு அப்படிங்கும்போது நான் ஒரே எலெக்ஷன் கொண்டு வரேன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய இன்ஃப்ளூயன்ஸில் ஏற்படுறதுனால எல்லா மாநிலங்களையும் அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தி, ஓகேங்களா, மாநில அரசியல் செய்யக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் வாதிகள் மற்றும் அரசியல் ஆளர்களால அவர்கள் எழுக்க எழுப்பப்படக்கூடிய குரல் அனைவருக்கும் சென்றடையாமல் மத்திய அரசாங்கத்தினுடைய தாக்கம் மட்டுமே அதிக அளவில் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏன் நான் சொல்லி சொல்றேன் அப்படின்னா, இப்போ மத்திய அரசாங்கம் ஒரு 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 பர்டிகுலர் பார்ட்டி ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, கட்சி, ஓகேங்களா. ஸோ இப்போ எலெக்ஷன் நான் ஒரே எலெக்ஷன் கொண்டு வரும் பொழுது மத்திய அரசாங்கத்தினுடைய ஆதிக்கம் எல்லா மாநிலத்திலையும் ஒரே மாதிரி இருக்க ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா. இப்போ மத்திய அரசாங்கம் இல்லை, வேற ஒரு அரசாங்கம் வந்துருச்சு அப்படின்னா ஓகே, மத்திய அரசாங்கம் அதே தான் இருக்காங்க. ஆனால் வெவ்வேறு ஸ்டேட்ல வெவ்வேறு ரீஜனல் பார்ட்டிஸ் இருக்காங்க, அந்தந்த மாநிலத்தை சார்ந்த கட்சிகள் இருக்கும் பொழுது மத்திய அரசாங்கம் என்ன கொண்டு வராங்களோ அதை தான் எல்லாரும் அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக செலுத்தி அதை தான் எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு மக்களும் ஓகே இது கரெக்டாக தான் இருக்கு, இப்படியே போயிடலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு சைக்காலஜிக்கல் தாட் வந்துருமோ அப்படின்ற ஒரு பிரச்சனை அதில் இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு மாநிலங்கள் அரசியலில் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தை சார்ந்த கட்சிகளுக்கு தான் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்றது தெரியும். இப்போ நம்ம ஊர்ல இருக்க பிரச்சனை நமக்கு என்ன, நமக்கு மட்டும்தான் என்னன்றது தெரியும். அது நாம் குரல் எழுப்பும் பொழுது மத்திய மத்தியத்தில் ஆட்சி செய்பவர்களாலோ மத்திய அரசாங்கத்தினாலேயோ அது சரிவர கவனிக்கப்படாமலோ நம்முடைய குறைகளுக்கு தீர்வு காண முடியாமல் போயிடுமோ, ஒருவேளை ஒரே மாதிரியான கவர்மெண்ட் இந்தியா முழுவதும் வந்துருச்சுன்னா அப்படின்றதுலயும் ஒரு பிரச்சனை இருக்கு, ஓகேங்களா. ஏன்னா என் வீட்டில் சாப்பாடு இல்லைங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும், என் வீட்டில் கடன் பிரச்சனை இருக்குன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். அது யாருக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெருமளவில் பெருவாரியான ஆட்சி செய்யக்கூடியவர்களுக்கு பெருசாக தெரியாது அப்படின்ற ஒரு பிரச்சனை அதில் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருக்கு. அடுத்த ஒரு விஷயம் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்போ ஒரே மாதிரியான தேர்தல் மட்டும்தான் அஞ்சு வருஷம் எலெக்ஷன் வச்சாச்சு, அஞ்சு வருஷம் ஒரே தேர்தல் எல்லா இடத்துலையும் அப்படிங்கும் பொழுது இப்போ ஏதாவது ஒரு கவர்மெண்ட்டு ஏதாவது ஒரு மாநிலத்தில் எங்களுக்கு இங்கே இந்த கவர்மெண்ட் மேலே நம்பிக்கை இல்லை, ஸோ நோ கான்ஃபிடென்ட் மோஷன் நாங்கள் பாஸ் பண்ணுறோம், நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை ஓகே சொல்லி பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த கவர்மெண்ட் அவர்கள் ஆட்சியை இழக்கக்கூடும். இழந்துட்டாங்க அப்படின்னா இந்தியா முழுவதும் ஒரே எலெக்ஷன் தான் அப்படிங்கும்போது அந்த பர்டிகுலர் ஸ்டேட்டுக்கு ரீ எலெக்ஷன் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமா? ரீ எலெக்ஷன் வைக்க முடியாதா? அப்போ அந்த ஸ்டேட்ல ஜனாதிபதி ஆட்சி தான் கொண்டு வர மாதிரி இருக்குமா? ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ஜனாதிபதி யாரு சொல்றதை கேட்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் சொல்றதை கேட்பாரு. அப்ப மத்திய அரசாங்கம் சொல்றதை கேட்டுட்டா ஜனாதிபதி ஆட்சி வரக்கூடிய மாநிலம் மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு கீழே வந்துடலாம், வந்துடுமோ அப்படின்ற ஒரு கருத்தும் என்ன பண்ணுதுன்னா அந்த சேலஞ்சஸும் முன்னாடி எடுத்து வைக்கப்படுது. சரிங்களா? ஸோ இதை நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க என்ன அப்படின்னு சொல்லி சொல்றது. மூணாவது விஷயம் என்னன்னா, இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஒரு எலெக்ஷன் நடத்தி முடிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாத இப்போ இந்த மாதிரி எலெக்ஷன் லோக்சபாக்கு தனி விவிபேட்ஸ், அதாவது நீங்கள் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸ் இருக்கு இல்லையா, இவிஎம், ஆமாம், அந்த இவிஎம்மும் விவிபேட்ஸ், அதாவது இந்த துண்டு சீட் வருது இல்லையா, யாருக்கு ஓட்டு போட்டிருக்கோன்றது பார்க்கறதுக்கு. ஸோ இந்த மிஷின்ஸு ஒரே எலெக்ஷனுக்கு ஒரே டைமில் ரெண்டு மூணு எலெக்ஷனுக்கு நாம நடத்தும் பொழுது நிறைய மிஷின்ஸ் நமக்கு தேவைப்படும், நிறைய மிஷின்ஸ் நம்ம வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அவ்வளோ மிஷின்ஸ் நம்ம கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னா நாம மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, சரிங்களா? ஸோ அவ்வளோ மிஷின்ஸ் கொண்டு வந்து வைக்கணும்னா அதற்கு செலவு ரொம்ப அதிகமாக ஏற்படும். சரிங்களா? பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, parliamentary standing committees on personal grievances law and justice இரண்டாயிரத்தி பதினஞ்சு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மிஷின்ஸை நம்ம வாங்கினா கிட்டத்தட்ட குறைந்தது ஒரு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு புள்ளி ஒன்று அஞ்சு கோடி ரூபாய் நமக்கு இந்த மிஷின்ஸை ப்ரொக்யூர் பண்ணி வாங்கி வச்சு ஒரே எலெக்ஷன் நடத்துறதுக்கு தேவைப்படும் அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்க அப்படின்னா சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது கான்ஸ்டிடியூஷனல் கன்சர்ன்ஸ் சிலது இருக்கு. அது என்ன கான்ஸ்டிடியூஷனல் கன்சர்ன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியல் அமைப்புல நிறைய சட்ட திருத்தங்களை கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கும். ஓகேங்களா? நமக்கு தெரியும் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று கீழே தான் எலெக்ஷன் நடக்குது. அதுல என்ன பண்ணணும் அப்படின்னா சில மாற்றங்களை கொண்டு வரணும். அது ஸ்பெஷல் மெஜாரிட்டிக்கு கீழே இன்ட்ரடியூஸ் பண்ணி ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி எயிட் சரத்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சட்டங்கள் இருக்கு. அதுல முந்நூற்றி அறுபத்தி எட்டு சட்டத்தின் கீழே மெஜாரிட்டி ஸ்பெஷல் மெஜாரிட்டி பாஸ் பண்ணி இரண்டு புள்ளி two by third of majority and state ratification வாங்கணும். சரிங்களா? இது புரியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? ஸோ இதை பாஸ் பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை பெர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஆர்டிகல்ஸ்லாம் நிறைய அமெண்ட் பண்ணி சிலது சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்கும். சரியா? சரி, ஓகே. அதை தாண்டி மிக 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 முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய எலெக்ஷனையும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவால் சிறப்புற ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடத்தி முடிக்க முடியுமா? அதாவது சிறப்புற பெரிய எலெக்ஷனை நடத்தி முடிக்க முடியுமா, கையாள முடியுமா? ஏன்னா அதிகமான அளவிலான மெம்பர்ஸை நம்ம என்ன பண்ணால் பணியமர்த்தி அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து எலெக்ஷனை சிறப்பாக நடத்தி முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா, முடியுமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ நண்பர்களே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Sixty first Constitutional Amendment Act of nineteen seventy nine, ஓகேங்களா? அறுபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் கீழே முன்னூற்றி இருபத்தி ஆறு சரத்து, Article three sixty two sorry three twenty six of Indian Constitution கீழே everyone have right to vote, ஓகேங்களா? ஓட் உரிமை அப்படின்றது நமக்கு இருக்கு, சரிங்களா? ஸோ அதில் தான் இருபத்தொரு வயசுலேருந்து பதினெட்டு வயசு ஓட்டு உரிமையாக மாற்றினாங்க, ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மை ஆள போறது யார்? நம்மை சுற்றி இருப்பவர்களையும் மற்றும் நம் நாட்டை ஆளப்போவது யார்? உலக அரங்கில் இந்தியாவை யாரு ரெப்ரசன்ட் பண்ணணும், தமிழ்நாட்டில் தமிழக மக்களை யார் ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படின்றத நம்ம எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கமோ அந்த அளவுக்கு ஒரு எலெக்ஷன் ப்ராசஸ், ஒரு எலெக்ஷன் நடக்குதுன்னா இந்த மாதிரி தான் வேணும், இந்த மாதிரி வேணாம், இதை நாங்கள் எதிர்க்கிறோம், இதை நாங்கள் எதிர்க்கல ஆதரிக்கிறோம் அப்படின்றதுலையும் நம்ம தெளிவாக இருக்கணும். அதுக்கு ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக கற்றுக்கிறது ரொம்ப முக்கியம். அதை நான் உங்களுக்கு எடுத்து உரைச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். So Voice of M P R channel வாயிலாக உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. நான் எம்பிஆர் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு சூப்பரான டாபிக் நம்ம சந்திக்கலாம். எந்த அளவுக்கு இருந்தது புரிஞ்சுது, இதை ஆதரிக்கிறீங்களா இல்லையா அப்படின்றது எஸ் ஆர் நோ அப்படின்ற வார்த்தையில நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா? கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணுங்க. வாய்ஸ் ஆஃப் எம்பிஆர் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. Thank you so much from M P R Manikandan. நன்றி, தேங்க்யூங்க.